இன்றைக்கி இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஞாயிற்றுக்கிழமை மூன்றாம் பிறை வருது. இது வந்து சிவபெருமானுக்கு உகந்த நாளாகவும் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை சாட்சாத் சிவபெருமானே தான் மூன்றாம் பிறையும். அப்போ இந்த மூன்றாம் பிறை பார்க்கும் பொழுது நமக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னா, நம்மளோட பாவங்கள் தீர்க்கக்கூடிய நாள் மூன்றாம் பிறை. பாவங்கள் தீர்ந்ததுன்னாவே புண்ணியங்கள் சேரும். இதை எப்படி வணங்குறது? மேற்கு வானில் தெரியும் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வெயிட் பண்ணலாம். மா மாடியில் போய் நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ஏழரைக்குள்ளவே உங்களுக்கு தெரியும். அப்போ ஒரு நிமிடம் நாம் கண்களை மூடி அந்த சிவபெருமான்கிட்ட நாம் வணங்கிட்டு தியானம் போல் ஒரு நிமிடம் நாம் பார்த்துட்டு நம்மளோட கோரிக்கைகள் எது எது அதெல்லாம் வந்து நீங்கள் அந்த சிவபெருமான்கிட்ட கண்கள் குளிர அந்த பிறையை பார்த்து நீங்கள் சொல்லிவாங்க. அப்போ நீங்கள் வந்து ஆண்கள், சம்பாதிக்கக்கூடியவங்க, சிறு குழந்தைகள், வயதான பெரியவர்கள், இவங்கெல்லாம் வந்து நீங்கள் ஒரு ரூபா காயின், ரெண்டு ரூபா காயின் அது போல் நீங்கள் அந்த நிலவுக்கு முன்னாடி காமிச்சு உங்களோட பர்ஸில், உங்களோட வீட்டில், பூஜை அறையில் அப்படி வச்சுக்கலாம். அது பாருங்கள், அடுத்த அமாவாசை அந்த மூன்றாம் பிறைக்குள்ளே உங்களுக்கு எந்த அளவுக்கு அது வந்து வருமானத்தை கூட்டி தந்திருக்குங்கிறத உங்களால் உணர முடியும். இதை ஒன்று கண்ணில் பார்த்துட்டா போதும் வருமானம் கொட்டுமா அப்படின்னா கிடையாது. நாம் நாம் வினைய கர்மாவை கொண்டு வந்திருக்கோம். அப்போ கர்மாவுக்கு தகுந்த பலன் தான் கிடைக்கும். இருந்தாலும் இன்னைக்கு சிவபெருமான பிறை ரூபத்தில் நாம் பார்க்கும்போது கண்டிப்பாக அவரோட கருணை கிடைக்கும். எல்லாருமே இந்த மூன்றாம் பிறையை பாருங்க. சுமங்கலி பெண்கள் உங்களோட அந்த தாலி சரடை வெளியில் எடுத்து அந்த பிறைக்கு முன்னாடி காமிச்சு கண்களில் ஒத்திக்கிட்டு நீங்கள் போட்டுட்டு உங்களால் முடிஞ்சால் எவ்வளவு நேரம் வேணாலும் கண் குளிர பார்க்கலாம். அந்த பிறையை நீங்கள் சிவபெருமானாகவே நினைக்கும் போது உங்களுக்கு அந்த மயிர் கூச்செறியும். அதை நினைக்கணும், அதை நம்பணும். கண்டிப்பாக ஒவ்வொரு அமாவாசையிலுமே அந்த வரக்கூடிய மூன்றாம் பிறை சக்தி வாய்ந்தது. அதுவும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானுக்குரிய நாளில் இந்த மூன்றாம் பிறை வர்றது ரொம்ப சிறப்பான நாள். அதனால் இதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.